அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் போட்டாலே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. அதில் நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. இன்னுமே வந்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்து நிறைய டவுட் கேட்குறீங்க. அது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுறேன். ரிசல்ட்டுக்கான டவுட்டும் சரி, அப்புறம் அந்த போஸ்டிங்க்கான டவுட்ஸும் வந்து கேட்குறீங்க. எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லலான்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் வந்து கேட்குறது என்னென்னா, இது பெர்மனன்ட் ஜாப்பா இல்லை டெம்ப்ரவரி ஜாப்பான்னு. ஏன்னா கால் லெட்டரில் வந்திருக்குல்ல, அந்த கால் லெட்டரில் வந்து ஒரு வருஷத்துக்கு இது வந்து டெம்ப்ரவரி தான் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பெர்மனண்ட்டாக மாறும். அந்த ஒரு வருஷத்துக்கு இடையில நம்ம ஏதாச்சும் தவறுகளோ இல்லை நம்ம கொடுத்த சர்டிஃபிகேட்ஸில் ஏதாச்சும் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தனால நிறைய பேருக்கு டவுட்டு, இது பெர்மனண்ட்டாக இல்லை டெம்பரவரியான. இது ஒரு பர்மனன்ட் ஜாப் தான், கவர்மெண்ட் ஜாப் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு வந்து
சேலரி வந்து 7400 தான் வந்து இருக்கும். எந்த ஒரு இன்க்ரிமெண்ட் எதுவும் இருக்காது. அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து அதே தான் சேலரி. அந்த டைமில் வந்து டெம்பரவரியாக இருக்கிற மாதிரி தான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு பெர்மனெண்ட் ஆயிரும். ஆனால் இது வந்து ஒரு பியூர்லி ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். அதனால் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன கொஷின் கேட்குறீங்கன்னா, ரிசல்ட்டை வந்து எப்படி செக் பண்ணணும்னு கேட்குறீங்க. நானும் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ரிசல்ட்டை நம்ம எங்கேயுமே செக் பண்ணவே முடியாது. எந்த ஒரு வெப்சைட்லேயும் அவங்களோட ICDS வெப்சைட்டில் கூட போட மாட்டாங்க. யார் செலக்ட் ஆனாலும் அவங்களுக்கு வந்து போஸ்ட்டில் தான் வந்து லெட்டர் வரும். போஸ்ட்டில் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா மட்டும்தான் லெட்டர் வரும், ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு கூட வராது. இது ஒரு டவுட்டு. இன்னொருத்தவங்க என்ன கேட்டாங்கன்னா, SMS ஏதாவது வருமா, மெசேஜில் நமக்கு வந்து இந்த நம்ம அப்ளிகேஷன்லாம் கொடுக்கும்போது இன்டர்வியூ டேட் இன்னைக்குன்னு சொல்லி வந்துச்சுல, அதே மாதிரி மெசேஜஸில் வருமான்னு கேட்டிங்க. ரிசல்ட்டும் வந்து மெசேஜஸில் வரவே வராது. ரிசல்ட் வந்து நம்ம செலக்ட் ஆகிட்டோன்னா அது ஒன்லி போஸ்ட்டில் மட்டும்தான் வரும். முந்தி வந்து நேரடியாக கொண்டு கூட ஆஃபீஸ்லேருந்து அவங்க செலக்ட் ஆனவங்க கையிலே கொடுத்துட்டு ஜாயின் பண்ணுற டேட்லாம் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து எல்லாமே வந்து போஸ்டர்லேயே வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ வந்து போஸ்டரில் மட்டும்தான் வரும். மெசேஜஸ்லேயோ இல்லை எந்த ஒரு வெப்சைட்லேயோ வந்து ரிசல்ட்டை அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நமக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா நம்ம நிறையா டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து ரிசல்ட் வந்துட்டுன்னு சொல்லி போடுறோம். நிறைய பேர் வந்து ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. சில பேர் வந்து இல்லை வரல, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, தப்பான நியூஸ் சொல்கிறீங்க மாதிரி சொல்கிறாங்க. நான் எந்த ஒரு நியூஸுமே வந்து தப்பாக சொல்கிறதே இல்லை. இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோஸே அங்கன்வாடிக்கு போட்டதே இல்லை. இப்போ வந்து நமக்கு அப்டேட் வருது, அதனால தான் போடுறேன். நீங்களே போய் நம்மளோட இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸோட கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். அதிலே வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க. நான் செலக்ட் ஆகிட்டேன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். அவங்களே வந்து நான் செலக்ட் ஆகிட்டேன்க்கா, எங்கள் ஊருக்கு வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி, எங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போய் தான் நம்ம வந்து இந்த சரி தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து சொல்லவே செய்கிறேன், இந்தந்த மாவட்டத்துக்கு வந்துட்டு. ஏன்னா இன்னும் வரல வரலன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
நிறைய பேர் செலக்ட் ஆகிட்டேன் சிஸ்டர்னு நமக்கு வந்து பர்சனலாக கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வீடியோஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுறதுனால தான் இந்தந்த டிஸ்ட்ரிக் அவங்கள்ட்ட எந்த டிஸ்ட்ரிக்கு என்னென்னு கேட்டு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இது இந்தந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னா அவங்க சொல்ல போய் தான் நான் வந்து சொல்கிறேன். அவங்க வந்து கமெண்ட்டில் நாங்கள் செலக்ட் ஆகிட்டோம், நாங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கோம்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது ஒரு மாவட்டம் எடுத்துக்கோங்களேன், இப்போ திருநெல்வேலியே இருக்கட்டும், அதில் வந்து ஒவ்வொரு வட்டத்துக்கு தான் வரும். சில பேர் அந்த வட்டத்துக்கு வந்து செலக்ட் ஆகியிருந்தாலும் அவங்க வந்து இந்த மாவட்டம்னு சொல்லுவாங்க. அதில் சில வட்டத்துக்கு வராமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களோட நீங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலுக்கு உங்களால் போக முடிஞ்சிச்சுன்னா நேரடியாக போய் இந்த ஸ்கூலில் டீச்சர் இருக்காங்களா இல்லை ரிசல்ட் ஏன்னா டீச்சர் வேக்கன்றதுனா கண்டிப்பாக உதவியாளர் இருப்பாங்க. இல்லை உதவியாளருக்கு வேக்கண்ட் இருந்துச்சுன்னா அங்கே வந்து டீச்சர் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக ஸ்கூலில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் என்ன டீச்சர் போட்டாச்சா இன்னும் போடலையா அப்படிங்கிற டவுட்டை வந்து நீங்கள் நேரடியாகவே வந்து கேட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கே தெரியும். இப்போ போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்போ ஓகே, யாரோ நம்ம போஸ்டிங்காக செலக்ட் ஆகிட்டாங்க, அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த ஒரு கன்ஃபியூஷனோ டவுட்டோ இல்லாமல் இருக்கலாம். நம்ம வந்து எந்த நியூஸுமே வந்து ஃபேக்காக சொல்லலை. நமக்கு வந்து அப்டேட் படியும் நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்டில் வந்து சொல்கிறதும் வச்சு தான் இந்தந்த டிஸ்ட்ரிக்கு வந்துட்டுன்னு வந்து நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம். ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறனால எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அதனால் இந்தந்த மாவட்டத்துக்கு வந்துட்டுன்னு ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்காக தான் வந்து நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறேன். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து செலக்ட் ஆகிருந்தீங்கன்னா இந்த மாவட்டம் நான் செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்கிற மாதிரி எந்த மாவட்டம் எந்த தாலுக்கான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்குறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து முடிஞ்ச வரை பண்ணுங்கள். செலக்ட் ஆன எல்லாருக்கும் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். நம்ம வீடியோக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி நான் செலக்ட் ஆகிட்டேன்னு நான் சொல்கிறதுக்காக சொல்கிறது வந்து ரொம்பவே நன்றி. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.